திருச்சிற்றம்பலம். நம சிவாய. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. சூலாயுதம் கொண்டு யமதூதரு எமை நெருங்கும் வேளையிலே சூலாயுதம் கொண்டு யமதூதரு எமை நெருங்கும் வேளையிலே வேலாயுதா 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 என்று நான் உனை கூப்பிடுவேன். அந்த வேளையிலே மாலான வள்ளி தெய்வ யானையுடல் மயில் விட்டு இறங்கி நீ காலார நடந்து வர வேண்டும் எல் கந்தையனே. நீ காலார நடந்து வர வேண்டும் என் கந்தையனே. சிவேல் முருகனுக்கு. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய அளப்பெரும் திருவருட்கருணையும் சைவ சமய குருமார்களுடைய குருவருட்கருணையும் நம் சொந்த கடவுளாம் கந்தக்கடவுளுடைய திருவருளும் குருவருளும் நிறைந்த நன்னாளாக ஆண்டுதோறும் மாசி மாதத்தின் கிருத்திகை நட்சத்திர நன்னாள் பெருவிழாவாக திருப்போரூர் தலத்திலே லட்சக்கணக்கான முருக முருகபக்தர்கள் இணைந்து பெருமானுக்கு வழிபாடு செய்து போற்றுகின்ற ஒரு நன்னாளில் நம்மையும் நம்முடைய தன்னார் தமிழ் தொண்டர் சிவ பேரின்ப சோதி ஐயா அவர்கள், அவர்களோடு இசைந்த மோகனவேல் ஐயா அவர்கள், சபை நிர்வாக பெருமக்களோடு இன்றைக்கு ஒரு வழிபாட்டிலே அமர்த்தி கொண்டு காலை தொடங்கி நம்முடைய ஓதுவாமூர்த்திகளுடைய தெய்வீக கானங்களிலே நம்ம எல்லாம் மெய்மறக்கச் செய்து கண்ணுக்கு விருந்தாக வழிபாடும் செவிக்கு விருந்தாக திருமுறையும் படைத்த ஒரு நல்ல தருணத்தில் அருட்குருநாதர் ஐயா அவர்கள், ஒளியகம் ஐயா அவர்கள் அம்மையோடு இங்கே எழுந்தருளி நமக்கெல்லாம் திருக்காட்சி தந்து இன்றைய நாளின் சிறப்பை நாம் பெறும் வண்ணமாக கந்தனின் கருணையை போற்றுகின்ற புனவாசல் சிவமாதவன் அவர்களுடைய சொற்பொழிவிலே நம்மை அமர்த்தி இருக்கிறார்கள். வாழ்த்துரை வழங்கும் பொழுதே குறிப்பாக அதை வைத்து இன்றைய நாளில் கலந்து கொண்டவர்களுக்கு பதினாறு பேறுகளும் நிறைவாக சேரும் என்று முருகனுடைய பதினாறு பேறுகளை நமக்கு குருநாதர் இன்றைக்கு அருளியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த வாழ்த்தே நமக்கு நிறைவான வாழ்த்தாக அமைந்தது என்று நாம் நீள நினைந்து போற்றி, தொடர்ந்து சிவமாதவன் அவர்கள் மிக அழகான சொல்லாடலோடு கந்தனின் கருணையை தனக்கே உரிய பாணியிலே தனக்குரிய தெய்வீக குரலிலே பாடியும் வாழ்த்தையும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னதிலிருந்து நாம் நல்ல சிந்தனையாக எடுத்துக்கொள்ளக்கூடியது ஒண்ணுதான். முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதரும் ஒண்ணுதான், சூரபத்மனும் ஒண்ணுதான். பார்க்கின்றவர்களுடைய கோணத்தில் நமக்கு வேறுபட்டாலும் இறைவன் வேதமர பார்க்கின்ற பார்வை எல்லா உயிர்கள் மீதும் ஒன்றுதான். அந்த அன்பு நமக்கு வர வேண்டும். அப்படி வந்துவிட்டால் அழகா சொன்னாங்க, வைதாரையும் வாழ வைப்பான் என்று சொன்னார்கள். ஏன்னா தமிழ்ல வைதல் என்பதே ஒன்று கிடையாது. தமிழ் மொழியே தெய்வீக மொழி. தெய்வீக மொழியில எங்கேயாவது ஒரு பாசிட்டிவ்ல இப்படி நெகட்டிவ் கலக்க முடியும்? அப்படிப்பட்ட தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய பெரும் கருணையை நாம் எல்லாம் சிந்திக்கின்ற வண்ணம் இந்த இரண்டு பேருமே செஞ்சது என்ன? வாழ்நாள் முழுக்க முருகனையே சிந்தித்தார்கள். இருவரும் முருகன் திருவடியை அடைந்தார்கள். அதனால நாம் அருணகிரிநாதரை பின்பற்றி நல்ல முறையிலேயே இறைவனை சிந்தித்து நம் வாழ்வை அவன் திருவடிக்கு அர்ப்பணம் செய்வோம். ஒரு வரி சொன்னாங்க, இடுகாட்டில் என்னை எரியூட்டும் பொழுது உன் இரு தாளை நான் உணர்வேனோன்னு சொன்னாங்க. அதற்கு அதனால் வரையும் நாம் போக தேவையில்லை. உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்து உரை கூத்தன் இப்பொழுதே நமக்காக இருக்கிறான். அவன் திருவடியை இறுக பற்றி கொள்வோம். இதை நாம் உணரத்தான் இந்த பெருவிழா என்பதை நம் உள்ளத்திலே நிறுத்தி அடுத்து நடைபெற இருக்கின்ற அற்புதமான அலங்கார தீப தரிசன வழிபாட்டிலே நாம் எல்லாம் கலந்து கொள்ள ஆயத்தப்படுவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வந்திருக்கின்ற அடியார்களை வணங்கி அமைகிறோம். திருச்சிற்றம்பலம்.
பொருளுமாகி பெரியாய் ஏகமாகி பெண்ணுமாய் போதியாய் நிற்கும் தில்லை பூரணம் போற்றி போற்றி.
பெரியாய் ஏகமாகி பெண்ணுமாயானுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பூரணம் போற்றி போற்றி.
உருவமுமாகி அனாதியாய் வளவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்றதோறு விளம்பதோர் வினையாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்யே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, போரூர் பதிவாய் கந்தசாமியாருக்கு
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் மாநகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஆறிரு தணல் தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைகள் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம் வாழ்க, சீரடியார் எல்லாம் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு திருச்சிற்றம்பலம்.
அரோகரா.
தில்லையம்பலம்.